Seidhi Alasal நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம அரங்கத்திற்கு வந்திருக்கும் இந்து மக்கள் கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் பாரத மாதா செந்தில் அவர்களை தான் சந்திக்க போறோம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்
சார். இன்றைக்கு சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க தவெக தொடர்ந்த வழக்கில். தமிழ்நாடு இங்கே சரியாக எங்களுக்கு விசாரணை பண்ண மாட்டாங்க தான் அவங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. அதுக்கு உண்டான தீர்ப்பு காலையில் வந்திருக்கு. அதை பற்றி நீங்கள் உங்களுடைய கருத்து என்ன?
கரூர் சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் ஆரம்பம் முதலே மிகப்பெரிய அதில் ஒரு குழப்பங்களும் மிகப்பெரிய அளவிலே அதுல சந்தேகங்களும் அதிகமாக இருந்து கொண்டிருக்கின்றது. கரூரிலே நாற்பது உயிர்கள் ஒரே நேரத்திலே பலியாகி இருக்கின்றார்கள் என்று சொன்னால், அவர்கள் விடியற்காலைக்குள்ளாக அவர்களுக்கு போஸ்ட்மார்ட்டம் நடத்தப்பட்டு அவர்களுடைய இறுதி சடங்கு நடத்தியிருக்கிறார்கள் என்ற அந்த ஒரு விஷயமே மிகப்பெரிய கேள்விகளை எழுப்புகிறது. எனவே விஜய் அவர்கள் ஒரு புதியதாக அரசியலுக்கு வந்திருக்கின்ற காரணத்தினாலே அவருக்கு அரசியலிலே இருக்கக்கூடிய சூழ்ச்சி, அரசியலில் இருக்கக்கூடிய இது மாதிரியான விஷயங்களை எல்லாம் அவர் இதுவரை எதிர்பார்த்ததில்லை. அவர் இதுவரைக்கும் அதை பற்றிலாம் அவருக்கு தெரியல. எனவே இந்த நிகழ்வுக்கு வந்து முறையான ஒரு விசாரணையை இந்த தனிநபர் ஆணையத்தின் மூலமாகவோ அல்லது எஸ்ஐடி மூலமாகவோ தமிழக அரசாங்கத்தின் மூலமாகவோ முறையாக இருக்காது, சரியாக இருக்காது என்பதை அவர் உணர்ந்த காரணத்தினாலே அவர் உச்சநீதிமன்றம் சென்று இந்த உச்சநீதிமன்ற நீதிபதி அடங்கிய ஒரு குழுவின் மூலமாக விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்றுதான் விஜய் தரப்பிலே அவர்கள் உச்சநீதிமன்றம் சென்றார்கள். அது மட்டும் இல்லாமல் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கவுன்சிலராக இருக்கக்கூடிய உமா ஆனந்தன் அவர்கள் அவர்கள் வந்து உச்சநீதிமன்றத்திலே இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்கின்ற அந்த ஒரு வழக்கையும் அவர் தொடுத்தார். இறுதியாக இன்றைய தினம் இந்த விசாரணை எல்லாம் நடந்த போது அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சார்ந்த இரண்டு நபர்களும் அவர் குடும்பத்தார்களும் இந்த உச்சநீதிமன்றத்தில் சிபிஐக்காக அவர்கள் வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா அங்க வழக்கு தொடுத்திருந்தார்கள். ஆனால் இந்த வழக்கை எப்படியெல்லாம் சிபிஐக்கு கொண்டு செல்லக்கூடாது என்கின்ற அளவிலே அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தாரை வந்து மிகப்பெரிய குழப்பத்துக்கு உள்ளாக்கி அவர்கள் நாங்கள் வழக்கு கொடுக்கவில்லை, நாங்கள் கையெழுத்து போடவில்லை என்றெல்லாம் இந்த ஊடகத்திலே பரப்பி எப்படியாவது இந்த சிபிஐ வழக்காக இது மாறக்கூடாது, சிபிஐ விசாரணைக்கு செல்லக்கூடாது என்கின்ற சதி இந்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியை சார்ந்த நபர்கள் மூலமாக நடந்ததிலிருந்து மிகப்பெரிய சந்தேகம் எழுந்திருக்கின்றது. விஜய் மட்டுமல்ல, இந்த தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியா முழுக்கவே இந்த நாற்பது உயிர்கள் நாற்பத்தொரு உயிர்கள் பலியானதிலே மிகப்பெரிய சதி இருப்பதாக எல்லோரும் சந்தேகப்படுகின்றார்கள். வரக்கூடிய இந்த சிபிஐ விசாரணை இவைகளுக்கெல்லாம் பதிலாக அமையும் என்று பார்க்கின்றேன்.
ஓகே, அடுத்தது இப்போ அடுத்ததாக வந்து நயினார் நாகேந்திரன் இன்னைக்கு மதுரையில் துவக்கியிருக்கார் நடைபயணம். இந்த நடை நடைபயணத்தின் துவக்கம் போதே அவர் சொல்கிறாரு, ஏடிஎம்கே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முன்னுரை எழுதியிருக்கு, நாங்கள் டிஎம்கேவுக்கு முடிவுரை எழுதுவோம், கவுண்ட் அண்ட் ஸ்டார்ட்னு சொல்லியிருக்காரு. அதை பற்றி என்ன?
தமிழகத்திலே ஆட்சி மாற்றம் வேண்டும். தமிழகத்திலே நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆட்சியிலே எல்லோருமே தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய வேதனைகளுக்கும் மிகப்பெரிய கஷ்டங்களுக்கும் மிகப்பெரிய பாதிப்புக்கும் உள்ளாகி இருக்கிறார்கள் என்பதை அனைத்து துறையை சார்ந்தவர்கள், அனைத்து தரப்பு மக்களும் உணர்ந்திருக்கின்றார்கள். சட்டம் ஒழுங்கு என்பது மிகப்பெரிய அளவிலே மோசமான நிலையிலே இருந்து கொண்டிருக்கிறது என்பதை எல்லோரும் உணர்ந்து கொண்டுதான் இருக்கின்றோம். இன்றைக்கு இந்த கரூரிலே நடந்த சம்பவம் ஒரு அரசியல் கட்சி விஜயின் மீது சொல்லுகின்ற இந்த கட்சியினர், ஆளுங்கட்சியினர் அல்லது இந்த அரசாங்கம் ஏன் வந்து ஒரு காவல்துறை ஒரு இடத்திலே கூட்டம் நடத்துகிற இடத்திலே எத்தனை பேர் வருவார்கள், அதிலே எப்படி சம்பவம் நடக்கும், அதிலே என்னெல்லாம் வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதையெல்லாம் இவர்கள் தானே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கணும். விஜய் தரப்பினர் தண்ணீர் முறையாக கொடுக்க வேண்டும், விஜய் தரப்பினர் கூட்ட நெரிசல்கள் வராத அளவிலே அவர்கள் வாலண்டியர்ஸ் இவ்வளவு பேர் வேணும், விஜய் தரப்பினர் இந்த இடத்திலே இந்த இடத்திலே வரக்கூடிய இடத்தில் மட்டும்தான் நின்று பேச வேண்டும். இந்த குறிப்புகள் எல்லாம் தர வேண்டியவர்கள், கண்டிஷன் தர வேண்டியவர்கள் யார்? காவல்துறையினர். அப்ப இவர்களுடைய தவறுகளை மறைப்பதற்காக விஜயின் மீதோ அல்லது அவர்கள் கட்சியின் மீதோ அவர்களுடைய ரசிகர்கள் மீதோ அவர்கள் மீது ஒரு காரணங்களை சொல்லி தப்பிக்கும் பொழுது இங்கே இருக்கக்கூடிய சட்ட ஒழுங்கு சரியில்லை என்பதை மக்கள் உணர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். தமிழகத்திலே காவல்துறையினுடைய கைகள் கட்டப்பட்டிருக்கின்றது. காவல்துறையில் இருக்கக்கூடிய உளவுத்துறையினருடைய அந்த உளவுத்துறை பார்க்க வேண்டிய அந்த வேலையை முறையாக செய்யவில்லை. அதனால்தான் கள்ளச்சாராயம், அந்த கள்ளச்சாராயம் இன்னமும் புழக்கத்திலே இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த கள்ளச்சாராயத்திலே அறுபதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருக்கின்றார்கள். அது ஒரு சம்பவம் நடந்தது ஒரு மாவட்டத்திலே, அடுத்து சில மாதங்களிலே இன்னொரு மாவட்டத்திலும் அந்த மாதிரி உயிரிழப்புகள் நடந்திருக்குன்னு சொன்னா இந்த அரசாங்கம் என்ன செய்து கொண்டிருக்கின்றது? சட்ட ஒழுங்கை, அந்த ஒரு சட்ட ஒழுங்கை முறையாக காப்பாற்றாத இந்த அரசாங்கம் அதற்கு இறுதி உரையை நாங்கள் எழுதுவோம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே என்பதைத்தான் நயினார் நாகேந்திரன் அவர்கள் சொல்லியிருக்கின்றார். ஒரு பக்கம் எடப்பாடியார் அவர்களுடைய மிகப்பெரிய மக்கள் எழுச்சியான யாத்திரை, இன்னொரு பக்கம் நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய யாத்திரை தொடங்கி இருக்கின்றது, இன்னொரு பக்கம் அன்புமணி அவர்கள் மிக கடுமையாக இந்த திமுக அரசை அகற்ற வேண்டும் என்று அவர் யாத்திரை தொடங்கி இருக்கின்றார். தேமுதிக ஒரு பக்கம் தொடங்கி இருக்கின்றது. விஜய் வரக்கூடிய காலங்களிலே அவருக்கு இந்த இந்த கரூர் சம்பவத்தினுடைய நிலை கொஞ்சம் தளர்ந்த பிறகு அவரும் பிரச்சாரத்தை தொடங்க இருக்கின்றார். எனவே இந்த சக்திகள் எல்லாம் திமுக வீழ்த்தப்பட வேண்டும், திமுக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தோற்கடிக்கப்பட வேண்டும், திமுகவுடைய கூட்டணிகளும் இல்லாமல் போக வேண்டும் என்கின்ற ஒரு நிலையைத்தான் இந்த யாத்திரைகள் சுட்டிக்காட்டுகின்றது. நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய யாத்திரை மக்கள் எழுச்சி யாத்திரையாக மிகப்பெரிய அளவிலே தமிழ்நாடு முழுக்க செல்ல இருக்கின்றார். அவருக்கு நமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இப்போ இருக்கிற உங்க கூட்டணி கூட்டணியில் யார் யாரெல்லாம் அங்கம் வகிக்கிறாங்களோ இதையும் தாண்டி வேறு யாராவது உங்க இந்த கூட்டணிக்கு வந்து வருவாங்களா?
அரசியலை பொறுத்த வரைக்கும் கடைசி நிமிடம் வரை பார்த்தீங்கன்னாக்க சஸ்பென்ஸ் இருந்துகிட்டே இருக்கும். எல்லா விதமான தேர்தல் நேரங்களிலும் பாத்தீங்கன்னாக்க, அதாவது காங்கிரஸா இருக்கட்டும் அல்லது பாஜகவாக இருக்கட்டும், தேசிய கட்சிகள், மாநில கட்சிகள் எல்லோருமே யார் யாருடன் கூட்டணியில் இருக்கிறார்கள் என்பது கடைசி நிமிடம் வரை சஸ்பென்ஸா இருக்கும். அப்ப ஒரு ஒரு கட்டத்துல பாத்தீங்கன்னா வைகோ அவர்கள் திமுக கூட்டணியிலே இருந்து கடைசி நிமிடத்திலே வெளியே வந்து நான் தேர்தலிலே போட்டியிட மாட்டேன் என்றெல்லாம் அறிவித்த காலங்கள் நம்ம பார்த்திருக்கோம். அது மட்டும் இல்லாமல் கடைசி நேரங்களிலே விஜயகாந்த் அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்னிலே ஜெயலலிதா அம்மையாரோடு கூட்டணி சேர்ந்து அது ஒரு வெற்றி கூட்டணியாக மாறியது. அது மாதிரி ரெண்டாயிரத்தி பதினாறுல பார்த்தோம்னாக்க மக்கள் நல கூட்டணி என்கின்ற ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு கூட்டணியை அவர்கள் என்ன பண்ணாங்க, அதிமுக திமுக இல்லாமல் ஒரு கூட்டணி கடைசி நேரத்திலே உருவாகியது. இப்படி தேர்தலை பொறுத்த வரைக்கும் கடைசி நேரங்களிலே கூட்டணி என்பது இருக்கக்கூடிய கூட்டணியிலிருந்து வெளியேறுவார்கள் அல்லது புதியதாக கூட்டணியை கூட சேர்த்துக் கொள்ளக்கூடிய சூழ்நிலை உருவாகும். இது தேர்தலை பொறுத்தவரைக்கும் நிரந்தரமான நண்பர்கள் இல்லை, நிரந்தரமான எதிரிகள் இல்லை. அந்த நேரத்திலே அந்தந்த கட்சிகள் தங்களுக்கு அரசியல் வாக்கு லாபம் எப்படி கிடைக்குமோ அதற்கேற்றார் போல கூட்டணிகளை அமைத்துக் கொள்வார்கள். அது வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலும் மிகப்பெரிய சஸ்பென்ஸோடு நடக்க இருக்கிறது.
இப்போ நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலையும் தோல்வியை தழுவி இருக்கு தமிழ்நாட்டில் நின்ன பிஜேபி ஏடிஎம்கே. காரணம் காரணம் என்ன? சிறுபான்மையினர் ஓட்டு ஒட்டுமொத்த ஓட்டும் இவங்களுக்கு வரலையா, இல்லை எந்த காரணத்துக்காக அதை இது மாதிரி மொத்த சீட்டையும் வந்து டிஎம்கேவே ஜெயிச்சிருக்கு, அதுக்கு காரணம் என்ன?
அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் எப்பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல வெற்றி பெற்றார்கள். அறுபத்தி ஏழுல இருந்து இந்த ரெண்டாயிரத்தி இப்ப கடைசியா முடிந்த தேர்தல் வரை இதுவரை அவர்கள் தனித்து கூட்டணி இல்லாமல் நின்றதே கிடையாது. அப்ப திராவிட முன்னேற்ற கழகத்திற்கே இந்த நிலை என்று சொன்னால் மற்ற கட்சிகளாக இருக்கக்கூடியவர்களுக்கும் கூட்டணி முறையாக அமைந்தால் மட்டுமே வெற்றி என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அந்த வகையில கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே அண்ணா திமுக தனியாக நின்று, பாரதிய ஜனதா கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி தனியாக நின்று, கிட்டத்தட்ட பல இடங்களிலே இந்த ரெண்டு கட்சிகளும் ஒருவேளை ஒன்றாக சேர்ந்திருந்தால் பதினைந்துக்கும் மேற்பட்ட எம்பிக்களை இந்த கூட்டணி வென்றிருக்கும் என்பதுதான் யதார்த்த உண்மை. அப்ப இதற்கு உண்மையிலேயே திமுக நாற்பது தொகுதியிலும் வென்றுவிட்டது என்பதல்ல உண்மை. அதிமுகவும் பாஜகவும் அந்த நேரத்தில் ஒன்று சேராததனுடைய பலனை அவர்கள் அனுபவித்துக் கொண்டார்களே தவிர உண்மையிலேயே மக்கள் திமுக தான் பாராளுமன்ற தேர்தலில் எம்பிக்களாக வந்து அவர்கள்தான் இந்தியாவினுடைய பிரச்சனைகளை, தமிழகத்தினுடைய பிரச்சனைகளை பாராளுமன்றத்தில் பேசணுன்றதெல்லாம் யாரும் விரும்பல. அவர்கள் கூட்டணி முறையாக இல்லாத காரணத்தினால் அவர்கள் அதை பயன்படுத்திக் கொண்டார்கள். ஆனால் இந்த முறை முன்பாகவே அதிமுக பாஜக கூட்டு சேர்ந்திருக்கின்றது. கூட்டணி கட்சிகளையும் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் நவம்பர் மாதத்திற்குள், டிசம்பர் மாதத்திற்குள் பெரும்பாலுமான கூட்டணிகள் முடிவு செய்யப்படும் என்பது உறுதியாக நம்பப்படுகிறது.
இப்ப தாவ தவெக வந்து தனித்து நிக்கிறேன்னு அவர் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. பட் ஆனா இந்த பிரச்சனைக்கு அப்புறம் அவர் வந்து உங்களுடன் கூட்டணி சேர வாய்ப்பு இருக்கா?
அதாவது அரசியல் நான் சொன்ன மாதிரி இப்ப தவெக வந்து தனித்து நிற்கப்பட்டது என்று சொன்னால் இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் விமர்சகர்கள் சில புள்ளி விவரங்கள் சொல்லுகின்ற கணக்குப்படி பார்த்தோம்னா ஒரு பத்து சதவீத வாக்குகள் அவரிடத்திலே இருக்கின்றது. அந்த பத்து சதவீத வாக்குகளை வைத்துக் கொண்டு அவர் ஒரு இடத்தில் கூட எம்எல்ஏவாக அவருடைய கட்சியை சார்ந்தவர்கள் வரமாட்டார்கள் என்பதுதான் உண்மையான நிலவரம். அப்ப தாவேக்காவினுடைய அந்த வாக்குகள் எல்லாம் வீணாக கடலிலே சென்று, இங்க இருக்கக்கூடிய மழை நீர் எல்லாம் கடலிலே சென்று கலந்து இந்த மக்களுக்கு பயன்படாமல் எப்படி வீணாக போகிறதோ அது மாதிரி விஜயினுடைய அந்த காட்டாற்று வெள்ளம் எல்லாம் கடலிலே சென்று வீணாக போவது போல அவருடைய வாக்குகள் எல்லாம், அவருக்கு வருகின்ற வாக்குகள் எல்லாம் பத்து சதவீதம் வீணாக போக அவர் விரும்ப மாட்டார். அது மட்டும் இல்லாமல் அரசியல் என்பது மிகப்பெரிய சூழ்ச்சி வலையை வீசி வச்சிருப்பாங்க. அதுல போய் விஜய் இப்ப மாட்டிக்கிட்டார் கரூர்ல. அப்ப தனித்து நின்றோம் என்று சொன்னால் நிச்சயம் எதிர்காலங்களிலே நம்மால் அரசியல் செய்வதிலே பல பிரச்சனைகள் நாம் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். இன்றைக்கு கிட்டத்தட்ட விஜய் முடக்கி இருக்கின்றார்கள். விஜயினோட பிரச்சாரத்தை முடக்கிட்டாங்க, விஜய் கட்சியினுடைய நிர்வாகிகளை கைது செய்திருக்கின்றார்கள், விஜய் கட்சியினோட கட்சிக்கு வாக்களிக்க நினைத்தவர்களுடைய எண்ணங்களிலே புகுந்து மிகப்பெரிய ஒரு குழப்பத்தையும் பிரச்சனையையும் விஜய்க்கு ஏற்படுத்தியிருக்கின்றார்கள். எனவே ஒரு அரசியலுக்கு வந்த விஜய் தெளிவான முடிவெடுக்க வேண்டும் என்று சொன்னால், எப்படி ஆந்திர பிரதேசத்திலே சந்திரபாபு நாயுடு அவர்களோடு பவன் கல்யாண் என்கின்ற ஒரு சக்தி ஒன்றாக சேர்ந்து அங்கே மிகப்பெரிய ஜெகன்மோகன் ரெட்டி பலமான ஒரு ஆளாக இருந்தார். அந்த பலத்தை எப்படி சுக்குநூறாக உடைத்து அங்கே மீண்டும் சந்திரபாபு நாயுடு ஆட்சி வருவதற்கு பவன் கல்யாண் எப்படி உதவி உறுதுணையாக இருந்து ஒரு வெற்றி கூட்டணியாக மாறியதோ அதே உதாரணத்தை தமிழகத்திலே விஜயும் சிந்தித்தார் என்று சொன்னால் விஜயும் அரசியல் களத்திலே மிகப்பெரிய அளவிலே ஜொலிப்பார். அந்த கூட்டணி அதிமுக விஜய் கூட்டணி சேர்ந்தது என்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகம் நூறு சதவிகிதம் ஒரு எம்எல்ஏவிலிருந்து ஒரு முப்பது எம்எல்ஏ வரைக்கும் அவர்கள் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மீதி எல்லா இடங்களிலும் அதிமுக தவெக பாஜக கூட்டணி எல்லா இடங்களிலும் மிகப்பெரிய பிரம்மாண்ட வெற்றி பெறும் என்பது என்னுடைய கணிப்பு.
இப்போ வந்து ரெண்டு எலெக்ஷன்லையும் வந்து வாக்கு திருட்டு வாக்கு திருட்டுன்னு இப்போ பேசிட்டு இருக்காங்க காங்கிரஸ். இப்போ தமிழ்நாட்டில் ரெண்டு எலெக்ஷனுமே நடந்தது. சட்டமன்ற தேர்தல் நடந்திருக்கு, பாராளுமன்ற தேர்தல் நடந்திருக்கு. இது ரெண்டுலையுமே வந்து திமுக காங்கிரஸ் வெற்றி பெற்றிருக்கு. ஆனால் வாக்கு திருட்டை வந்து இப்போ காங்கிரஸ் வந்து கையில் எடுத்துட்டு இப்போ பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அதாவது ஒருவருக்கு எதுவுமே செய்ய முடியாதுன்னு சொன்னாக்க ஊர்ல இருக்கிறவங்களை பத்தி குறைகள் பேசுவது மட்டுமே வேலையாக அவன் செய்து கொண்டிருப்பான். அது யார் என்று சொன்னால் இப்பொழுது செய்து கொண்டிருக்கக்கூடிய ராகுல் காந்தி. ராகுல் காந்தி அவர்கள் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். வாக்கு திருட்டு, வாக்குச்சாவடிக்கு பூத்தை கேப்சர் பண்றது, தேர்தல் கலவரங்கள், திருமங்கலம் ஃபார்முலா, வாக்காளர்களை பணம் கொடுத்து ஏமாத்துவது, இது இந்த தேர்தல் மோசடி தில்லாலங்கடி வேலைகள் அத்தனையும் செய்வது இந்த ஓச்சோர்னு சொல்லிட்டு இருக்கிற ராகுல் காந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் தான். திராவிட முன்னேற்ற கழகம் கடந்த காலத்திலே பாராளுமன்ற தேர்தலிலே அப்பொழுது இருந்த வாக்காளர்கள் பல பேருடைய பெயர்களை நீக்கி ஒன்றரை லட்சம் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னாக்க அண்ணாமலை போட்டியிட்ட கோயம்புத்தூர் அந்த பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட இடங்களிலே பல இடங்களிலே பாரதிய ஜனதா கட்சி அந்த ஆதரவு வாக்காளர்களுடைய வாக்குகளை எல்லாம் நீக்கி இருக்கக்கூடிய வேலையை இந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகத்துல இந்த ஓட்டுக்காக எடுக்கக்கூடிய அந்த வேலையாட்களை வைத்து வாக்குகளை எடுத்திருக்கு. ஓட்சோர் பண்ணது திமுக. வாக்காளர்களை திட்டமிட்டு டிஎம்கேக்கு எதிரான வாக்காளர்களுடைய வாக்குகளை எல்லாம் நீக்கி இருக்கிறது. இதுதான் நடந்தது. அதுதான் கடந்த முறை அண்ணாமலை அவர்கள் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட போது அவர் மிகப்பெரிய குற்றச்சாட்டை முன்வைத்தார். இத்தனை வாக்குகள் ஏன் எடுத்தீர்கள், எப்படி எடுத்தீர்கள்? பல ஆண்டுகளாக வாக்குகளை போட்டு வந்தவர்கள் அந்த வாக்குகள் அந்த இடத்துல இல்லை என்று எடுப்பதற்கு என்ன காரணம் என்ற பல்வேறு விதமான கேள்விகளை அண்ணாமலை அவர்களும் பாரதிய ஜனதா கட்சியும் நாங்களும் எழுப்பிக் கொண்டிருக்கின்றோம். உண்மையான வாக்கு திருட்டு, உண்மையான ஓட்சோர் நடந்தது தமிழ்நாட்டில. குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருக்கும் பொழுது இங்கே தேர்தல் இந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய இந்த அதிகாரிகளாக தேர்தல் சம்பந்தமான விஷயங்களை எல்லாம் போய் சேகரிக்கக்கூடியவர்களை வைத்து திட்டமிட்டு இங்கே பாரதிய ஜனதா கட்சி அதிமுக இந்த வாக்காளர்களை எல்லாம் வாக்கு அவர்களுடைய ஓட்டிலே இருந்து ஓட்டு பட்டியலிலே இருந்து நீக்கி இருக்கின்றார்கள். எனவே இந்த ஓட்டு திருட்டை நடத்திய திமுகவுக்கு எதிராகத்தான் ராகுல் காந்தி போராட்டமே தவிர பாஜகவுக்கு எதிராக போராடுவது என்பது இது திசை திருப்புகின்ற வேலையாக அவர்கள் செய்கின்றார்கள். இதையெல்லாம் மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். தமிழகத்திலே திமுக செய்த வேலையை இப்போது ராகுல் காந்தி இந்தியா முழுக்க கொண்டு செல்ல பார்க்கிறார். இது மட்டும் இல்லாமல் இந்த ஓட்சோர் என்கின்ற விஷயத்துல இன்னொரு விஷயம் இருக்கு, உலக அரசியல் இருக்கு. நீங்க ஆட்சி மாற்றம் பாத்தீங்கன்னாக்கா பங்களாதேஷ்ல, நேபாளத்துல, இலங்கையில இங்கெல்லாம் எப்படி நடந்தது சொன்னா அந்த இடத்துல ஆளுகின்ற ஆட்சியாளர்களுக்கு எதிராக ஒரு கிளர்ச்சியை ஏற்படுத்த வேண்டும், அப்ப கிளர்ச்சி ஏற்படுத்துவதற்காக அமெரிக்காவினுடைய சதி அந்த திட்டத்தை இந்தியாவிலும் நடத்த முயற்சி பண்ணுகின்றாங்க. அந்த முயற்சிக்கு ஓட்டோர் என்று சொல்லி மோடி அவர்களுக்கு எதிராக இந்தியாவில கலவரத்தை ஏற்படுத்த முயற்சிக்கக்கூடிய ஒரு சதி திட்டம் தான் இந்த ஓட்டோர். இது ராகுல் காந்தி கனவு இங்கு பலிக்காது. நீங்கள் போராட வேண்டியது திமுகவுக்கு எதிராக தான். வாக்கு திருட்டு செய்தவர்கள் திமுகவினர்.
நன்றி சார், வணக்கம்.
நன்றி.
தொடர்ந்து பாருங்கள் செய்தி அலசல் சேனலை. தொடர்ந்து பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம், நன்றி.